திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறோம். சாய்குரு மகாராஜாவை பார்த்து பேசியிருப்போம். முன்ன ஒரு இங்கே காரியமங்கலத்தில் கன்று எடுத்து கொடுத்துருந்தாரு, நல்லா இருந்தது. அவர் கேட்க இங்கே போ சிந்தாமணியில் கண் நல்லா இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னாரு. வந்து பார்த்துருந்தோம், பார்த்தோம், பிடிச்சது. ஆளுக்கு 2 கன்று வேண்டும், மொத்தம் ஒரு 6 கன்று எடுத்திருக்கோம்.
சரி, நம்ம எந்த ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
திருப்தியாக இருக்குது. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம்.
திருப்பூருங்க. சரிங்க. இப்போ நம்ம எடுத்து கொடுத்த கண்ணெல்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருக்காங்கண்ணா?
திருப்தியாக இருக்குது.
விலை இன்னைக்கு பரவாயில்ல.
நல்லா
இன்றைக்கி சந்தை உங்களுக்கு பார்க்குறப்ப விலையெல்லாம் எப்படி இருந்துச்சுங்கண்ணா?
விலை நார்மலாக இருக்குது. ஒன்றும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இல்லை, கம்மியாக இல்லை, அதிகம் இல்லை, நார்மலாக இருக்குது.
நார்மலாக தான் இருக்குது. சரிங்க, நார்மலாக தான் இருக்குது.
மீடியமாக இருக்குது, மீடியம் ரேட்டில் இருக்குது.
பரவாயில்ல. இப்போ கண்ணெல்லாம் விலை பரவாயில்ல தாங்க.
ஆமாம், ரேட்டு கம்மின்னு சொல்ல முடியாது.
சரிங்க, ரொம்ப சரிங்கண்ணா.
அதே வந்து ரேட்டு ரொம்ப ஜாஸ்தி இல்லை, ஓரளவுக்கு மீடியம் கரெக்டாக இருக்குது.
சரிங்க, சரி. இப்போ வண்டியில் பேசியாச்சுங்க.
நான் வண்டியில் பேசியாச்சு.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ சரி.
நண்பர்கள், இந்த கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் தான் எடுத்து கொடுத்துருக்கோங்க. ஒரு 6 கன்று எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ அதெல்லாம் வந்து செனை பண்ணி விற்றுட்டு இப்போ மறுபடியும் வந்து நம்மள்ட்ட தான் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே நல்ல நல்ல கன்னாக எடுத்திருக்கோம். அதாவது செனை ஊசி போடுற மாதிரி எடுத்திருக்கோம். செனை ஊசி போடுறதுக்கு ஒரு 3 மாதம் 6 மாதம் இருக்கிற மாதிரி எல்லாம் கலந்து தாங்க எடுத்திருக்கோம். சின்ன கன்று எடுத்திருக்கோம், பெரிய கிடாரியும் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கிடாரிகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிடாரிகளாக நம்ம எடுத்து கொடுக்கலாம். சிந்தாமணியிலே எடுத்து கொடுக்கலாங்க, காரியமங்கலத்திலே எடுத்து கொடுக்கலாம், அப்புறம் சீனாபுரம் மாட்டுச் சந்தையிலையும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். உங்களுக்கு எங்கே வேணும்னு சொன்னீங்கனாலும் நம்ம நல்ல தரமான பொருளாக நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.